வர்றவெல்லாம் சரியான கூத்து கூத்துறாங்களே.
உலகில உலக மலையில் வாழும் வேதாந்த நாயகி மாயவன் சகோதரி.
ஓய்
ஏய் ஓ மாயவன் சகோதரி வந்து எம்மையாதரி.
ஓஹோ, ஏய் அப்பா, அதனால சரியான
ஓ மாயவன் சகோதரி வந்து எம்மையாதரி.
ஏய் வீட்டு பேராண்டி, ஒரு நாள் வாங்க மாட்டேன், சும்மா தான் வீட்டுக்கு வா அடிப்பீங்க.
ஓ வேம்புமதி ஓ ஜடாதரி.
ஆமா சாமி.
அடடடடே. ஓ வேம்புமதி ஓ ஜடாதரி வேதாந்த நாயகி.
ஏய் ஏய்
ஆஹா. ஓ வேதாந்த நாயகி வந்து எம்மையாதரி. அடடடடடடடா. ஏய்
அப்பா ஐயோ அப்பா,
புறாப்படி. ஏய் வாயுப்படி. வா. ஆஹா.
மறுபடியும் போட்டா போகணுமா? அந்த மறுபடியும் போகணுமா?
ஓ ஆ ஆ ஆ.
அந்தாண்ட போக சொன்னா போகணும், வாடானா வரணும்.
வா என்றால் வலதுபுறம் வர வேண்டும், போ என்று சொன்னால் இடதுபுறம் போக வேண்டும், பேசு என்று சொன்னால் மட்டுமே வாய் திறந்து பேச வேண்டும்.
சரி சாமி, சரிங்க. நீ சொல்லாத பேசினா கொண்டு போடுவியா?
ஆமா,
சரிங்க. நம்மளுக்கு என்னத்துக்கு நான் போய் நாயோ
அடித்து உதைத்து அண்டத்தில் பறக்கின்ற காக்கை பருந்துகளுக்கு உன்னை விருந்தாக்கி விடுவேன்.
என்ன நீங்க சொன்னா பேசுறேன்னா கம்முன்னு நின்னுக்கிறேங்க.
மாதவா, யார் இங்கே?
அரசு நான் தான் சாமி. இப்போ பேசலாம்ல?
பேசு நண்பா.
சரிங்க சாமி.
நான் யார்?
யாரு தெரியும் சாமி.
என்னுடைய பெயர் என்ன? என்னடா?
அத்ராப்பட்டி சீனி எங்க பேராண்டி உன் பேர் தான் சீனி சொன்னாங்க.
டேய்!
ஐயோ புரட்டாதீங்க புரட்டாதீங்க, எனக்கு பையன் பிறக்குது.
உன்னை கேட்டனாயா? என் நாடகத்திலே இந்த செம்படவ புராணத்திலே தற்பார் வாயிலாக நான் வருகின்ற தண்டகாலங்களில் நான் யார், எமது பெயர் என்ன சொல்லும் அறிவந்தும் செவை கொடுத்து சரியாக மதிக்க வேண்டும்.
ஆ ஆ சரிங்க. ஆ ஆ சரிங்க. ஐயோ அதில் போட்டாதீங்க, செத்து போயிடும். கொலகாசல் உள்ள போயிடுவோம். அப்புறம் வீணா கொலகாசல் போய் கம்பி எண்ணி போடுங்க. ஒன்றும் இல்லை, தட்டினா விழுந்துருவேன். ஆமா, என் பொண்டாட்டி பிள்ளைங்க அப்புறம் நீ தான் பார்க்கணும்.
அப்படியா மாதவா?
யாருங்க நீங்க?
நான் யார், என் பேர் என்ன தெரியுமா?
பேர் என்னங்க? சபைக்கு வந்தீங்கல்லவா?
சொல்கிறேன் வா.
ஆ
ஏ வந்தாரா வந்தாரா வாலி பெருமாளே.
ஏய்
ஏய் ஓ வாலி பெருமாளே.
ஆமா சாமி,
வாலி பெற்ற வாலி பெருமாளே.
கொஞ்சம் உள்ள அட்ஜஸ்ட் பண்ணி உள்ள வந்து உட்காருங்க. ஆமா சாமி,
டேய், இங்க பார்க்கணும். ஆஹா, ஏய்
ஏ வந்தாரா வந்தாரா
வாடி பெருமாளி.
ஆமா சாமி.
ஓ
ஓடுறா.
ஏய், ஆஹா, ஓ வாடி பெருமாளி.
ஓ ஆமா சாமி,
ஏய், வலது காலில் விருது பெற்ற வாடி பெருமாளி.
ஆமா. அந்த வாடி பெருமாளே, அந்த வாடி பெருமாளே,
ஏய், ஓ வலது காலில் விருது பெற்ற, ஏய் வலது காலில் விருது பெற்ற வாடி பெருமாளி.
வாடி பெருமாளே, ஆமா சாமி, வாடி பெருமாளே, வாடி பெருமாளே.
வந்தாரா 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 வாலிக்கே.
ஏய்
சபாஷ். ஏய்,
பேசாத விட்டுருந்தா வீட்டுல தூங்கி இருந்திருப்ப கொஞ்ச நேரம். நானே ஒத்திரி தேடிக்கிட்டேன். இருக்கிற கோவத்தை பார்த்தா எனக்கு கொண்டு முடியாட்டங்குது.
ஆமா, சரியா பேசலாம், எது வேணாலும் நடக்கும்.
சரி சரி மன்னிச்சுங்க. சரி விட்டுருங்க. அப்படி இப்படி அவசரப்பட்டு கொண்டு போடாதீங்க. எங்க வீட்டுக்காரிக்கு நான் ஒரே பிரச்சனை தாங்க.
ஆளுக்கு எல்லாத்துக்கும் நவாலஞ்ச வச்சுக்கிறாங்க.
அது அவங்க சௌரியம், நாம எப்படி ஒண்ணுக்கிட்டோம். உங்க பெயர்?
மாதவா, வீரமும் தீரமும் புஜபலபராக்கிரமும் முடித்த சிங்கத்தின் பால் குடித்து சமத்தாக வளர்ந்தவன், புலியின் பால் குடித்து வேகமாக வளர்ந்தவன்.
ஆ ஆ சரி. ஆ
நானோ வலது காலில் விருது பெற்ற வாலி என்று தெரிவிக்கலாம்.
வலது கால விருது வாடிக்கை, வலது கால விருது வாடிக்கை.
ஆமா, சொல்றாடே. அப்படி.
தங்கள் பெயர் வாலிங்களா?
ஆமா,
இருந்தாலும் உன்னை ஈன்ற தெய்வங்கள் யார் சாமி?
இந்த அவனிதனிலே என்னை யாசையோடும் அன்போடும் இந்த ஆங்கார ஓரத்தோடும் என்னை பெற்றாளே என் தாயார்.
ஆ உன் ஆங்காரம். ஆ ஆமா சாமி.
ஆஹா, உனக்கு தெரியுமா?
யாருங்க உன் தாய்? இல்லைங்க, நான் பக்கத்து வீட்டுல குடியிருக்கிறேன், எனக்கு தெரியுறதுக்கு. உன்னை பெற்ற தாய் தந்தை நீ சொன்னா தான் தெரியும்.
அப்படியா?
இல்லைன்னா எங்களுக்கு என்ன சாமி தெரியும்? கோபத்தை கொஞ்சம் அடக்கிட்டு உன்னை பெற்ற தாய் தந்தை யாருங்க?
ஏ ஆசையோடு இன்றெடுத்த
ஆமா சாமி.
தந்தை யாரு? பாட்டப்பன். என் தந்தை யார்?
பாட்டுப்புனா.
என் தந்தையோ பாட்டப்பன்.
ஓஹோ,
தாயாரு
யாருங்க?
போடா போடா.
ஏய் மாதவா, என் அன்னையாராம் பாட்டியம்மா, என் தாயாரி, என் தாயோ பாட்டியம்மன்.
பாட்டிமா பாட்டிமா பாட்டியம்மா.
ஆமா, ஓர் பெற்றதோ தந்தை யாரு?
கறி எடுப்போம் கறி எடுப்போம் கறி எடுப்போம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமைங்க, வேண்டாங்க. நேற்று போயிருந்தா ஆளுக்கு ஒரு கிலோ எடுத்துட்டு போயிருக்கலாம்.
என்ன கடி பத்திரியா?
ஏங்க 41 வீட்டுல இருந்து இங்க முடியும்.
ஆஹா,
ஆளுக்கு ஒரு கிலோ எடுத்துட்டு போலான்னு பார்த்தேன். சரி சாமி. தந்தையார்
என் தந்தையோ பாட்டப்பன், என் தாய் பாட்டியம்மா.
தாய் பாட்டை பொண்ணுங்க பாட்டிக்கு நீங்க எத்தனை பேர் பிறந்தீங்க சாமி?
மாதவா, ஆசையோடும் அன்போடும் இந்த அவனி தனிலே நாங்கள் அண்ணன் தம்பி ரெண்டு பேர்.
ஆ ஆ ஆ அண்ணன் தம்பி ரெண்டு பேரா சாமி?
ஆமா,
இதுல உங்க பேர் வாலின்னு சொன்னீங்க, இன்னும் தம்பி ஒரு ஆள் இருக்கிறாப்பியா சாமி?
எனக்கு தம்பி ஒருத்தங்கிறான்.
தம்பி பேர் என்னங்க?
மாதவா, எனது பெயர் வாலி பெருமாள், என் தம்பி பெயரோ சேம பெருமாள்.
ஆ ஆ எப்படி பாருங்க பேர் வச்சுக்கிறாங்க.
என்ன?
வாலி பெருமாள், சேம பெருமாள், சேம பெருமாள், வாலி பெருமாள். ஏன் கேட்கக்குள்ள எவ்வளவு தெய்வ கலாசம், தெய்வ கலாசம் பொருந்தி இருக்குது சாமி.
ஆஹா மாதவா,
இருந்தாலும் நீங்க எங்கெங்க வாழ்ந்து வரீங்க நாடு?
என் நாடு, என் நாடு
ஆ சொல்லுங்க
மாதவா, என் நாடோ வளையாபுரிப்பட்டினம்.
சாமி. ஓ, வளையாபுரி பட்டினம்.
ஆமா, அப்படி இருந்தாலும் இன்று எனக்கு என்ன வேலை?
சரிங்க. ஆ ஆ சொல்லுங்க.
என் தாய் தந்தை என் தம்பி மூவரையும் காண வேண்டும்.
அப்படியா?
புறப்படு போகலாம், போகலாம்.
வா போலாம். அப்பா மகனே,
அப்பா அப்பா கோடி கோடி சரணம் அப்பா.
என் தந்தையாரே, மகனே வாலிவா, என் தந்தையாரே சரணம்.
மகனே வாலி.
அம்மா வந்தனமா நான் கூறிட்டேன் என் தந்தையாரே. அப்பா ஓ தந்தையாரே சரணம், ஓ தந்தையாரே சரணம். அம்மா கோடி கோடி சரணம் அம்மா, என் தாயாரே சரணம்.
ஆகட்டும் மகனே வாலி.
ஓ என் அன்னையாரே சரணம். பாடியுமே வந்தனங்கள் நான் புரிந்தேன். அப்பா என் அன்னையாரே சரணம், என் மாதாவே சரணம். ஓ கோடி கோடி சரணம் அம்மா, என் அன்னையாரே சரணம்.
இந்தாடா இந்தாடா, இந்த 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 இங்க வா, மறைக்குமா.
வந்தனங்கள் நான் புரிந்தேன் தந்தையாரே சரணம்.
அப்பா
அப்பா
தாய் தந்தையின் பாதத்தை பணிந்தபடியினால்
அப்பா, உன் மகனாகப்பட்ட வாலி பெருமாள் வந்தனங்கள் 1000 கோடி வணங்குகிறேன் அப்பா.
ஆகட்டும் ஆகட்டும் மகனே, சுகமுடன்
சைலண்ட்.
அம்மா, ஆமா,
வாழ்ந்திருப்பாய். பேச்சு
நம்ம பள்ளி கீழ் மதுரை மேல் மதுரை 16 மதுரை
கூழ குடிச்சு கண்ணுல பூனை தள்ளிட்டு இருக்கிறான்.
அமைதி அமைதி அமைதி.
சேம சிங்கப்பால் கரடிப்பால் குடிச்சாலும் சேமையா வந்திருக்கிறான்.
ஐயா சொல்ற
ஐயா சத்தம் போடாதீங்க.
ரெண்டு பேத்துக்கு ஒரு நாள் சண்டையை சண்டை போற வந்துருச்சுன்னா சேம வந்து நம்ம மகன் அடிச்சு கொண்டு போடுவான்.
சத்தம் போடாதீங்க சாமி.
அதனால உனக்கு கானகத்தை கூட்டு போய் வில் வித்தை கதாயுத பயிற்சி இப்படி வித்தைகளை கத்து தர பத்திரம் பாத்துக்க. போயிட்டு வரட்டுமா மகனே?
அப்பா
வா, உனக்கு வித்தைகளை கத்து தர வேண்டும். வில் வித்தை, யானை ஏற்றம், கதாயுத பயிற்சி சொல்லக்கூடிய வித்தைகளை போய் ஆரண்யமான கானகத்தை கத்து தரவா.
ஏப்பா வித்தை வித்தை கத்துதாருன்னு சொல்றீங்க. வித்தை இங்க கத்து கொடுத்தாங்க காட்டுல தான் போய் கத்து கொடுக்கணுமா?
ஏப்பா நாம இருந்து குடிசையில் இருக்கிற இடம் பத்தாது. கானகத்துக்கு போனா விசிராட்டமா இருக்க இடம், அங்க போய் கத்துக்கலாமா?
அப்படியா? புறப்படு பார்க்கலாம்.
போலாமா? கத்தி கத்தி கத்தி.
அப்பா
மகனே, முதல்ல வாள் பயிற்சி.
அப்பா வாழ பயிற்சி பண்ணுமா?
ஆமா, கத்தி எடுத்து சண்டை போட்டு புடிச்சுக்க.
இல்லையப்பா.
வா, காமெடி பண்ண நேரம் இல்ல.
எப்படி? ஆ சரி.
இப்படி நான் பிடிக்கிற மாதிரி புடி. இப்படி புடிச்சுக்கிட்டு இப்படி இப்படி போடு, இப்படி.
ஆ ஆ ஆ ஆ
சபா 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 சபா.
ஏப்பா
பாருப்பா, குரு மிஞ்சி சிசி நைட்டா ஒரே நல்லா கத்துக்கிட்டான்.
அவ்வளோதான் சண்டையா?
சபாஸ், வா, அவ்வளவு வையி.
அவ்வளோதான் சண்டையா?
இங்க வா, அடுத்தது எடுத்துட்டு வா.
நாங்களோட சண்டைன்னா சண்டைன்னா ரத்தம் போடுவாங்கன்னு பார்த்தேன்.
போட்டு மண்டை போட சொல்றேன். இன்னொரு இல்ல அப்படியா? அப்புறமேட்டு கதாயுத பயிற்சி.
ம்
இந்தா, கதாயுதம் ஒண்ணு இருக்குதா? இதை புடிச்சுக்கா. கதாயுத பயிற்சி.
என்னப்பா பண்ணும்?
இங்க பாரு, இந்த வில்ல ஃபர்ஸ்ட் புடி.
ஆ ஓ வில்ல போட்டு தான் பிடிக்கணுமா?
இந்த வில்ல புடி. ஆமா, புடிச்சு இங்க பாரு, மேல நல்லா ஒரு குறி இலக்கு வச்சு அது மேல அடி.
ஆ
இங்க பாரு, பொத்த அங்க பாரு, பொத்த.
ஏப்பா இங்கயா தண்ணியில் அடிக்கட்டுமா?
ஆமா, நல்லா கச்சிதமா போட்டு புடிச்சு அடி.
போட்டுமா? போட்டு பொத்தி போட்டுனா போட்டேன்.
சபாஸ், கத்துக்கொண்டாய். இந்தா கதாயுத பயிற்சி. கதையை கையில புடிச்சு இப்படி நல்லா அடிக்கணும். நல்லா அடிச்சுக்க. கதையை சொல்லிட்டு பார்க்கலாம்.
ஆறப்பா அடிக்கணும்.
கதையை சொல்லிட்டு முதல்ல சொல்லிட்டு பார்க்கலாம்.
கதையை சொல்லணுமா? கதையை சொல்லணுமா? சபாஷ்.
சபாஸ், கத்துக்கொண்டாய்.
அவ்வளோ இவ்வளோதான் சண்டையா?
ஆமா, அவ்வளவுதான் சண்டை.
இவ்வளோதான் சண்டையா?
வா, இங்க வா, பந்து விளையாடலாம் வா.
நாங்களோட சண்டைனா என்னம்மா நினைச்சுட்டேன். புடி
வச்சுட்டு வா.
அப்பா.
இந்த வா, பந்து விளையாடலாம் வா.
கதாயுதம் இல்வித்தம் யானை ஏற்றம் குதிரை ஏற்றம் ஆனால் கோடிக்கணக்கான வித்தைகளை சொல்லி கொடுத்துருக்கிற.
ஆமா, இது வந்து பந்துப்பா, பந்து விளையாடுறது.
என்னப்பா ஒரு நூறுலயா வச்சிருக்கிற? பந்து விளையாடணுமா?
ஆமா, வா விளையாடு வா. தூக்கி போடு.
பந்து விளை போடு போடு போடு. புடி.
புடி புடி.
அங்க திருவிழா, அங்க போடுற வேட்டு அங்க அப்படி கேக்குது.
அதனால
அப்ப நம்ம எட்டி மரத்து முனியப்பனுக்கு வேட்டு போடல.
இல்ல.
இப்ப ஏன் வேட்டை பாக்குறியா நீ?
அப்படியா மகனே?
என்ன?
அது ஒன்றுமில்ல.
சரி.
உன்னுடைய அப்பாவோ அண்ணனாகப்பட்ட வாலி இருவரும் சேர்ந்து பந்து விளையாட கொண்டு இருக்கிறாங்கப்பா.
ஐ, பந்து விளையாடுகிறார்கள். அம்மா அம்மா அம்மா, நானும் பந்து அடிக்கிறேம்மா, எனக்கு ஒரு பந்து கொடுமா.
நீயும் பந்தடிக்கிறியா மகனே? இருந்த பந்தெல்லாம் எடுத்து விளையாட சென்று விட்டா. இப்பொழுது பந்தில்லை, எப்ப நான் என்ன செய்வது?
என்ன ரெண்டு பந்து வச்சுக்கிட்டு இல்ல இல்லங்கிற?
அப்படியா?
ஒண்ணு கொடு.
அதனால உனக்கு பந்து வேணுமா? இதோ அந்த நாளையில தேவர்கள்
ஏம்மா ஒண்ணு குடுமா, குடு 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 குடு.
ஒண்ணு கூட தான் விட்டு கூடாயா?
அப்படியா மகனே? உனக்கு பந்து வேண்டும் என்று சொன்னா தேவர்கள் அன்னாலே விளையாடி விட்டு விட்டு போனாங்க பந்து.
அப்படியா?
இப்ப பாறையாக வளர்ந்து கொண்டு இருக்குது.
சரி,
உன்னால முடிஞ்ச இந்த பாறையை பேத்து எடுத்துட்டு போவேன்.
அப்படி ஆகட்டும், போய் வருகிறேன்.
ஆகட்டும்.
அப்பா தந்தையே வணக்கம்.
மகனே சேமா, வணக்கம்.
அண்ணா உங்களுக்கு வணக்கம்.
தம்பி சேமா வாழ்ந்திருப்பாயடா, வாழ்ந்திருப்பாய்.
அண்ணா
ஆமா, இங்க எதுக்குப்பா வந்த?
அப்பா, அண்ணனும் நீங்களும் என்ன செய்து கொண்டிருக்கிறீங்க?
நாங்க பந்து விளையாடிட்டு இருக்கிறோம்.
நானும் சின்ன பையன் தானே, எனக்கு அடிச்சு பழகி விடு.
ஆமா, நீ சின்ன பையனாக இருந்ததை உன்னை விட்டுட்டு வந்துட்டேன்.
இல்ல நானும் அடிக்கணும், அடிச்சு பழகி விடு.
இல்ல வேணாம்ப்பா, நீ சின்ன பையன் குடிசைக்கு போப்பா.
அப்பா, சிறுவருக்கு பந்து விளையாட்டு என்றால் மிகவும் பிடிக்கும் என்பதும்.
இருப்பா, நான் பழக்கி விடுறேன்ப்பா. ஏப்பா போய் அப்பா கிட்ட கேட்டுட்டு இருக்கிறேன்?
நீயாவது பழகி விடுற வாடா.
நான் அடிச்சு நான் தான் எங்க ஊருக்கே நான் தான் வாத்தியாரு.
ஏ பந்து, ஏ பந்து அடிக்க தெரியுமா உனக்கு?
ஆமா, எனக்கு தெரியும்பா.
நல்லா அடிப்பியா?
நீ நில்லுப்பா, அருமையா அடிப்பேன்.
சரி அடிச்சு காட்டு.
என்ன பண்ற? நல்ல ஒரு சோளக்காடு, கம்மங்காடு, அவரைக்காட்டுல போய் நடுக்காட்டுல.
அங்கெல்லாம் போனா லேட்டாகும். பச்சை பைத்தாங்காடு இருக்குது பாரு.
இல்ல இது உயரம், இது நம்ம உயரம் கம்மியா இருக்குது. நல்லா புத உள்ள காட்டுல உள்ள போ.
இல்ல படுத்துக்கலாம்டா கீழே.
சரி ரைட்டு, படுத்துட்டு கூட அடி.
சரி
தவிர்த்து கழட்டி விட்டுரு.
அப்பா,
தம்பி சேமா
அண்ணனுக்கு பந்து விளையாட சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறேன், நீ விளையாடுறியா?
சரி அப்பா, எனக்கு அதிக பசியா இருக்கிறது.
சரி
கானகம் சென்று கரடிப்பால், சிங்கப்பால், புலிப்பால், நரிப்பால், சிறுத்தைப்பால் கறந்து வாருங்கள்.
சரி,
அண்ணன் நானும் பந்து விளையாட்டு கண்டு கத்துக் கொள்கிறோம்.
அப்படியா?
அண்ணனிடத்திலே சொல்லிவிட்டு போங்க.
ஆகட்டும்.
அண்ணன் சொல்லிவிட்டு போ, என்ன அடிச்சு விடுவான்.
அப்பா
மகனே வாலி, அவசரப்படாதீரு.
அப்பா. ம்
பாரு, பந்து அடிக்கிற மாதிரி இருக்கணும்.
ஆ
ஏதாவது சேட்டை பண்ணான்னு வச்சுக்க, ஒரே போட போட்டுரு.
ஆ போடட்டுமா?
இந்த அப்படின்னு பாட்டு ஏன்னு கேளு, அவன் நல்லா செழிப்பா இருக்கிறான்.
தம்பி தம்பிலாம் பார்க்கக்கூடாதா? ம் ம் ம்
பாரு, பூனை தள்ளிட்டு இருக்கிற, போ அப்போன்னு இருக்கிற.
அப்பா அவன் எல்லா பாலையும் குடிக்கிறான் பையன், எனக்கு ஒத்துக்க மாட்டேங்குதா?
அதனால வந்து கத்து கொடுத்துட்டு இரு, வந்து கத்து கொடுத்துக்கிட்டு இரு.
ஆ
ஏதாவது அப்படி எனக்கு முனக்கு பண்ணான்னு வச்சுக்க, ஒரே போடு.
ஆ போட்டுறேன். நான் யாரு?
மகனே சேமா,
ம்
மகனே சேமா,
அப்பா சரி.
இங்க பாரு, சொல்லி இருக்கிற அவங்கிட்ட. தம்பி கிட்ட பத்திரம் ஜாக்கிரதை.
ஆகட்டும், போய் வாருங்கள்.
தம்பி.
அண்ணா.
மகனே சேமா.
தம்பி.
அப்பா சேமன்
ஒரு நாளைக்கு இல்லப்பா, ஒண்ணு விட்டு தம்பி சண்டையோ சம்மர் போற ஒரு நாளைக்கு வந்துச்சுன்னு வச்சுக்க, உன்னை போட்டு தள்ளி போடுவான்.
என்னப்பா சொல்ற?
அதனால ஜாக்கிரதையா வித்தையெல்லாம் அதிகமா சொல்லி கொடுத்துறாத. போ, போயிட்டு வரேன், போய் காலேஜ் பால் கொண்டு வர்றேன்.
சரி
அண்ணா வாருங்கள்.
தம்பி சேமா ஆஹா
வாங்க. இப்ப நீங்களும் நாங்களும் பந்து விளையாடுவோம். நீயும் நானும் பந்தடிப்போம்.
பந்தடிப்போம்.
யாரு பந்து எவ்வளவு உயரம் போகுது என்பது போட்டி.
எடுத்து வீசுற பந்து எவ்வளவு தூரம் போகிறது, யார் பந்து உயரம் போகிறதோ அவர்தான் வென்றார்.
ஆகட்டும், அடிங்க.
ஆஹா, என்னதான் இருந்தாலும் வயசுல நான் தான் பெரியவன்.
ஆமா, நீ தானே முதல்ல அடிக்கணும்.
முதல்ல நான் தான் அடிப்பேன்.
நீங்க முதல்ல அடிங்க, அப்புறம் நான் அடிக்கிறேன்.
போட்டுமா?
ஆஹா, அவ எடுத்து அடித்த பந்து வாலியோட பந்து, ஓர் வாலியோட பந்து, அவ 8 பண மேலே 2 முழம் கம்மி. ஓர் வாலியோட பந்து, ஓர் வாலியோட பந்து, ஓர் எடுத்து அடிக்கும் பந்து
8 பண உயரம், 8 பண உயரம்.
அடிக்கும் பந்து
பார்.
ஏய் வாங்கி அடித்த பந்து 9 பண உயரம், ஏ 9 பண உயரம்.
9 பண.
வாங்கி அடித்தாரா வாலியோட பந்து.
சபாஸ்
ஓ 9 பண உயரம், ஒரு 9 பண உயரம்.
ஓர் ஓங்கி அடிக்கும் பந்து, ஓங்கி அடிக்கும் பந்து,
9 பண உயரம், 9 பண உயரம், ஓங்கி அடிக்கும் பந்து 9 பண உயரம். பாரா பாரா சேமா கேரளா. ஓ பாங்கி அடிக்கும் பந்து 10 பண உயரம். ஓ 10 பண உயரம், 10 பண உயரம், 10 பண உயரத்துக்கு 3 முழம் கம்மி. ஓ 10 பண உயரம்.
வாடி ஏய் சேமா,
அண்ணா, சபாஸ் அண்ணா.
ஏய் சேமா, எடுத்து அடித்த பந்து 8 பண உயரத்துக்கு 2 முழம் கம்மி.
8 பண எடுக்க அடிக்கும் பந்து அது 8 பனை உயரம்.
ஆமா.
8 பனை உயரத்திற்கு 2 முழம் கம்மி.
2 முழம் கம்மி.
ஓஹோ.
ஓங்கி அடிக்கும் பந்து 9 பனை உயரம். ஆனா அதுக்கு 3 முழம் கம்மி.
9 பனை உயரத்திற்கு அடேங்கப்பா.
3 முழம் கம்மி. பார்த்து அடித்த பந்து 10 பனை உயரம், 3 முழம் கம்மி அதுக்கும்.
10 பனை உயரத்திற்கு 3 முழம் கம்மி.
ஆமா.
நீ அடிக்கும் பந்து இவ்வளவு உயரம் போயிருக்கிறது. இப்ப உன் தம்பி நானு வலது காலில் விருது பெற்றவன் அல்லவா இந்த வாலி பெருமாள்?
வலது காலில் விருது பெற்றவன் வாலி.
வாலி பேரை சொன்னா
வையகமே கிடுநடுங்கும்.
தம்பி உடையான் படைக்கஞ்சான் என்று சொல்வாங்க.
ஆஹா தம்பி,
அண்ணா நீ அடிக்கும் பந்து இவ்வளவு உயரம் போயிருக்கிறது. இப்ப உன் தம்பி சேம நான் அடிக்கிறேன். என் பந்து எவ்வளவு உயரம் போய் என்பதை பார்.
அடைச்சி ஏண்டா சேமா?
அண்ணா,
இந்த வாலியும் இந்த சேமனும் ஒண்ணா? ஏய், வலது காலில் விருது பெற்ற வாலி என்றால் வையகமே கிடுகிடு வேண்டும். ஏண்டா இந்த வாலி எங்க, இந்த சேமை எங்க? ஏண்டா நீ பந்து எடுத்து அடிக்கிறியா? ஆஹா, நீயா?
ஏன்னா நான் அடிக்க கூடாதா?
ஏ நாத்த கருவாடு விக்கும்.
கையால
ஓ நாத்த கருவாடு விக்கும். ஓ நாத்த கருவாடு விக்கும்.
கையால நல்ல சொல்லுங்க.
ஒரு கையால நல்ல சுகம் கண்டாய் தாயால.
ஓ
ஓ கையால நல்ல சுகம் கண்டாயடா. ஏ ஊத்த கருவாடு விக்கும் கையினாலே.
அப்படி ஏமா விற்கும் கையினால
ஏ சேமா கையினாலே
உள்ள சொல்லுங்க.
உள்ள சுகம் கண்டாயோடா என் தாய் தந்தையால. ஓ கையினாலே ஓ என் தாய் தந்தையாலே.
ஏ நீ ஆத்துல வந்தவன்டா அனாதி பையலே, அனாதி பையலே.
ஓ ஆத்துல வந்தவனா, ஏ ஆத்துல வந்தவனா, அனாதி பையன் தண்ணியில வந்தவனா தப்பி பிள்ளை.
வா.
ஓ தண்ணியில வந்தவனா, ஓ தண்ணியில வந்தவனா, தண்ணியில வந்தவனா தப்பி பிள்ளை. யாருக்கு பெத்த நீ போறியா நீ? ஏய் ஏண்டா
நாத்த கருவாடு விக்கும் கைனால
நல்ல சுகம் கண்டா என் தாய் தந்தையால.
நானே ஊத்த கருவாடு விக்கும் கைனால
ஆமா, உள்ள சுகம் கண்டாயடா என் தாய் தந்தையால.
நீ ஆத்தல வந்தவன்டா அனாதி பை, சேத்தல வந்தவன்டா செம்படைச்சு மகன்.
அனாதை பையன், செம்பருத்தி மகன், தண்ணியில வந்தவன் தப்புனி பிள்ளை.
தண்ணியில
ஏண்டா உன நாய் பத்திச்சா நரி பத்திச்சா?
தண்ணியில நாய் இருக்காது, ஒன்ன மீன் பெத்திச்சு என்ன
ஆஹா, நீ தண்ணியில வந்தியா? மீன் பத்திச்சா? நண்டு பத்திச்சா? ஏண்டா கருவாட்டுக்கு பிறந்தவன நீ போடா டே செம்பருத்தி மகன்.
அண்ணா நான் உன்னுடன் பிறந்தவன் இல்லையா அண்ணா?
என்னோடியா? ஆஹா,
நாத்த கருவாடு விக்குங்கைனால நல்ல சுகம் கண்டா என் தாய் தந்தையால.
ஆமா.
என்னன்னா உன் தாய் தந்தை என் தாய் தந்தை என்று பிரித்து பேசுகிறாயே.
ஏய், எங்க அப்பன் பாட்டம் பாட்டி எப்படி துணி தைக்க குளத்துல பிறந்தவங்க, ஏகாடி குளம். நீ செம்படிச்சு குளத்துல பிறந்தவடா மீனவர் பையன். ஏண்டா நீயும் நானும் ஒன்னாய் விடுமா? நாத்த கருவாடு விற்கும் நாதேரி பையன்டா நீ.
நாத்த கருவாடு விக்குங்கைனால நல்ல சுகம், ஊத்த கருவாடு.
நல்ல சுகம் கண்டா என் தாய் தந்தையால, ஊத்த கருவாடு விற்கும் கையினால உள்ள சுகம் கண்டா என் தாய் தந்தை போட பிச்சை இந்த உயிர்.
நீ ஆத்தல வந்தவன் அனாதி பையன், சேத்தல வந்தவன் செம்படிச்சுமவன், தண்ணியில வந்தவன் தப்புளி பிள்ளை.
ஆமா ஆமா. ஆஹா,
உன்னை மீன் பெத்திச்சா நண்டு பெத்திச்சா யாருக்கு தெரியும்? நீ என்னுடன் பந்தடிப்பதற்கு சரியற்ற வீரனா?
சரியற்ற வீரனா?
ஓஹோ,
டேய், என் கூட பந்து விளையாடுனா ஒரு தகுதி இருக்குது. அந்த தகுதி உனக்கு இல்லடா.
வாலி, வாலியோட பேரை சொன்னா வையகமே கிடு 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 நடுங்கு வலது காலில் விருது பெற்றவன்.
ஆமா.
இந்த சேமனோட பேரை சொன்னா ஜெகமே கிடு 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 நடுங்கு. நான் இடது காலில் விருது பெற்றவன்.
ஆஹா, ஏய், ஆஹா, ம்,
நான் தான் அனாதி பையன், நான் தான் செம்படிச்சுமவன், நான் தண்ணியில வந்தவன்.
தப்புடி பிள்ளடா.
என்ன மீன் பெத்திச்சா நண்டு பெத்திச்சான்னு கேட்டல்ல, நீ யாரு?
ஆமா.
நீ யாரா?
நானா வாலிடா.
அட கந்தாத விளக்க வந்த காளி வண்ணாம் அவனே.
ஆறா சொல்ற.
உதகாதா வண்ணாம்பிரியா?
ஆஹா,
ஏ காளி பார்த்த மவனே, காளி பார்த்த மவனே, அட ஏன் மேல வீரியத்தை நீ காட்ட வேணாம் தம்பி.
ஏய் ஏய், பார்க்கலாமா?
ஏய் வண்ணாம்பிரியா, செம்படிச்சு மவனே, பார்க்கலாமா? அட முட்டு சேல விளக்க வந்த மூடி வண்ணாம் அவனே.
ஏய் சேமா, ஆஹா,
ஏய் அட மூடி வண்ணாம் அவனே,
பாத்து பேசுறா.
அட ஏன் மேல வீரியத்தை நீ காட்ட வேணாம் தம்பி.
ஏய் சேமா, ஆஹா,
ஏன் கந்தால விளக்க வந்த, முட்டு சேல விளக்க வந்த, ஏன் மேல வீரியத்தை? நான் தான் ஆத்தல வந்தவன் அனாதி பையன், சேத்தல வந்தவன் செம்படிச்சு மவன், தண்ணியில வந்தவன் தப்புளி பிள்ளை. என்ன மீன் பெத்துச்சா நண்டு பெத்துச்சா யாரு பெத்திருக்கட்டும், நீ யாரு?
நானாடா வாலி.
முட்டு சீல வெளுக்க வந்த மூலி வண்ணாம் அவனே, ஏன் மேல வீரியத்தை காட்டாதரா.
ஏய் ஏய் சேமா, ஆஹா,
கந்த சீல வெளுக்க வந்த காளிப்பாட்டமான கொல்லாத பாவிய கொல்லாத விடுவேனோ?
உன்னை விடுவேன் நானு.
வாடா வாலி வீரா எனக்கு நீ.
ஆ,
வா.
வாலி, வாலி, சேமா, வாலி, வாலி, சேமா, வாலி, சேமா,
ஏய்
ஐயோ சேமா,
ஏ அப்பா அம்மா
வாலி,
அம்மா,
ஏமா
சேமா, ஏனப்பா இவ்வளவு
டேய்,
டேய்
கோபம்?
வீரத்தை என்னிடத்திலே காட்டு, ஒரு பெண்ணிடத்திலே காட்டாத.
ஆய்
ஏடா அம்மால மிரட்டுற?
மா
அம்மா, இந்த வண்ணாமட்டு பையன் என்ன சொன்னார் கேளு.
மா,
என்னது பண்ணாமட்டு
கேளுமா,
இந்த
பையனா?
கேளு,
செம்படிச்சி மகன் என்ன சொல்ற கேளுமா.
கேளுமா அவன.
இந்த செம்படிச்சி மகன் என்ன சொல்ற கேளுமா.
ஏய், என்கிட்ட வீரத்தை காட்டுற, ஏடா அம்மால
கேக்குறனப்பா மகனே.
ஏய்
அடிக்கிற?
ஐயோ அம்மா, கேக்குறனப்பா.
கேளுமா.
வருமா
மகனே சேமா, ஏப்பா இப்ப அண்ணன் தம்பி இருவரும் சேர்ந்து இவ்வளவு கோபம் சண்டை ஆகோரமாக இருக்கிறீங்க?
அம்மா? இருவரும் பந்தடித்தோம்.
சரி.
பந்தடிக்கல, என்ன ஆத்துல வந்த?
ஆ
இங்க வா. முதல்ல நாத்த கருவாடு விக்குங்கைனால நல்ல சுகம் கண்டா என் தாய் தந்தையால, முத்த கருவாடு விக்குங்கனால உள்ள சுகம் கண்டா என் தாய் தந்தையால.
ஆ ஆ சரி.
நீ ஆத்துல வந்தவடா அனாதி பையன், சேத்தல வந்தவடா செம்படிச்ச மாவை, தண்ணியில வந்தவடா தப்புளி பிள்ளை.
ஆ ஆ
உன்னை நண்டு பத்திச்ச மீன் பத்திச்ச தெரியல, என்கிட்ட நீ பந்து விளையாடுறியான்னு என்னை எதிர்த்து சண்டைக்கு வரோம்.
ஆ அப்படியா சொன்னா?
ஏமா அம்மா, ஏமா
கேளு அந்த வண்ணாமட்டு. ஏமா ஏமா அந்த வண்ணாமட்டு பையன் சொல்லு.
அண்ணா
அம்மா, மரியாதையா பேச சொல்லுமா அம்மா.
நான் துக்கு தின்னி என் வவத்துல முக்கி பெத்தண்டான்னு சொல்லு இந்த வண்ணாமட்டு பையன்.
சொல்றப்ப கொஞ்சம் பொறுமையா இருப்பா, கொஞ்சம் பொறுமையா இரு. வாலி, ஆயிரம் தானே தம்பி தானே, கொஞ்சம் தாழ்ந்து போக கூடாதா?
என்னம்மாவா தம்பி, என்ன தம்பி, நானும் அவனும் சரியாகி விடுவோமா?
என்ன? ஓ, பொறுமை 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 பொறுமை.
ஆய்
ஏய், என்ன அம்மால மேட்ட?
ஏய் ஏய் அம்மா,
இங்க வா. நீயா நானா சரிகற்ற வீரனாக இருந்தால் என்னுடன் மோது, நீயா
ஐயோ
முட்டு சீல ஏய்
நானா என்று களத்தில் சந்திப்போம்.
ஐயோ, பொறுமையப்பா பொறுமையப்பா சேமா,
அப்ப அந்த வண்ணாமட்டு பையன் சொல்லு.
அம்மா, முட்டு சீல விழுக்க வந்தா மூலி வண்ணா மகனேங்கிறான்.
வாலி பொறுமை. அப்படியா சொன்னா?
ஏமா ஏமா, எப்படி அவன் என்ன சொல்லலாம்? எப்படி சொல்லலாம் அவன்?
கேக்குறப்பா, பொறுமையா இருப்பா, பொறுமையா இரு, பொறுமையா இரு.
அம்மா விடுமா, அவனை பாத்துக்கிறேன். ஏய் சாமா, ஆஹா,
ஏய்
மகனே சேமா, பொறுமை கொள்ளப்பா.
அம்மா, நீ சொல்லுமா.
அப்படியா
என்ன நீ தவமா தவம் இருந்து வரமா வரமாயி உன் வகுத்துல என்ன சுமந்து பெக்கல?
அப்படியா மகனே, நான் உன்னை பெற்றெடு
உண்மைதான். என்ன
சொல்லுமா, டக்குன்னு சொல்லுமா.
மகனே, உன்னை நான் பெற்றெடுத்த தாய் இல்லப்பா, உன்னை வளர்த்தெடுத்த தாய் தானப்பா.
அம்மா? சரி.
ஏய் ஏய் ஏய், இப்ப கேட்டியா?
ஏ போடா பையனே, நீடா எனக்கு கேட்டியா?
இப்ப கேட்டியா? விடுமா, வழி விடுமா.
வா, போடா பையனே, நீடா எனக்கு நீ.
ஏய் ஏய்
வா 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 வா, அந்த பண்ணி பந்தடிக்க வேண்டாம், வைக்கிறோம். போடா
போடா, ஏய் ஆமா, ஏய்
வாலி,
போடா, அங்கர கோபமாகிறா.
ஆய்,
சேம பெருமாள் அங்கர கோபமாகிறா.
வாலி, அப்போதே சொன்னேன் அவனால் வேண்டாம் என்று சொல்லி.
என்னம்மா சொல்ற?
பொறுமையப்பா, அவன் சேமமாக இருக்கிறான். கொன்றுவனப்பா, பொறுமையா இருப்பா.
சிங்கத்தின் பால் குடித்து சேமமாக இருக்கிறான், யானையின் பால் குடித்து செழிப்பாக இருக்கிறான்.
உண்மைதான்.
அவனும் எனக்கும் சமமாக மாட்டோமா?
பொறுமையா இருப்பா. அவன் அடிக்கக்கூடிய பந்து அகங்காரமாக இருக்கிறது. அவனுடன் நீ போரிட்ட உன்னால ஜெயம் பெற முடியுமா? பொறுமை கொள்ளப்பா.
அப்படியா?
வந்துருங்க, பணி வைக்கிறேன். பார்த்தான் சேமன், கோபம் உண்டாகி ஓங்கி பந்தை பூமியில் அடித்தான். பூமியிலே பட்ட பந்து நாலு பிளவாய் பிளந்து மூன்று திசைக்கு மூன்று பிரிவு செல்ல, நேரா போகும் பிரிவு சந்திர மண்டலத்திலே போய் நிலவிலே நெல்லு குத்தி கொண்டிருக்கிறாள் அவ்வை. ஒன்பது கூணல வளைஞ்சி அந்த ஒரு பிரிவு போய் அந்த பந்து அந்த ஔவையார் பாட்டி இடுப்புல பட்டு ஒன்பது கூணலா இருந்தவள ஒரே கூணலாக்கி விட்டது. இப்ப அவ்வை வருவிதம் காண்க.